வெண்பா. வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமீன் என்றால் போகா இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். விளக்கம்: நாம் மனம் வருந்தி அழைத்தாலும் நமக்கு என்று இல்லாத பொருள் நமக்கு கிடைக்காது. அது போல் ஒன்றை வேண்டாம் என்று சொன்னாலும் அது நம்மை விட்டு போகாது. அனைத்து காரியங்களும் உறவுகளும் நாம் செய்த பாவம் புண்ணியம் என்ற இரண்டு விஷயங்களின் மூலமே அமைகிறது. இதை உணராமல் தினம் தினம் புலம்பி நெஞ்சம் வருந்துவது மனிதர்களின் இயல்பு. ஒரு மனிதனின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டு நடக்கும் விஷயங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி. இதைத்தான் விதி என்கின்றோம். விதியின்படி நமக்கென்று ஒரு பொருள் விதிக்கப்பட்டு இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்படி விதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த பொருள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போலவே நம்மிடம் இருக்கும் ஒரு விஷயம் நமக்கு தேவையில்லை என்னும் போது அது கண்டிப்பாக நம்மை விட்டு போகாது. அதற்கென ஒரு நேரம் அமையும் போது தான் அது நம்மை விட்டு விலகும்.